அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், கடலுக்கு அருகில் இருக்கிற வீட்டில் நிலத்தடி நீர் உப்பு கரிக்குமான்னு. இப்போ என்னுடைய உறவினர் வீட்டு திருமண வரவேற்பு நிகழ்வுக்கு தான் போயிட்டு இருக்கோம். சாலையோட இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு தான். அதனால இங்கே நிறைய இறால் பண்ணைகள் இருக்கிறத பார்க்கலாம். தொடக்கத்தில் இயல்பாக வளர்க்க ஆரம்பித்தாலும் இப்போ நிறைய ரசாயனங்களையும் அதில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஊர் முழுவதும் பார்த்தீங்கன்னா மணல் பகுதியாக இருக்கிறதுனால எங்கேயுமே கழிவு நீரை பார்க்க முடியாது. மழை பெய்தால் கூட சில நிமிடங்கள்லேயே மண்ணில் உறிஞ்சப்படும். இங்கே தான் என்னுடைய பாட்டி வீடு இருக்குது. கிட்டத்தட்ட கடலுக்கு அருகாமையில் இருந்தாலும் பத்து பன்னெண்டு அடியில் அவ்வளோ சுவையான தண்ணீர் கிடைக்கும். இப்போ இந்த ஊரில் இருக்க ஒருத்தவங்க கிட்ட யதார்த்தமாக நிலத்தடி நீர்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது, பண்ணைகளில் நிறைய ரசாயனங்களை பயன்படுத்துறதுனால தண்ணீருடைய சுவையே மாறி கிட்டத்தட்ட பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிக்கிட்டு வர்றதா சொன்னார். ஒன்று மட்டும் உறுதி, நிறைய பணத்தை சம்பாதித்து அதன் மூலமாக இன்று இலவசமாக கிடைக்கும் தண்ணி. திடீர்னு அந்த வாய்க்காலில் யாரோ தண்ணி இறைச்சி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்து பார்த்தா நம்ம மாமா மீண்டும் அந்த மயில மீனை பிடிச்சி கையில தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த மீன் அன்னைக்கு தண்ணீர்ல விடும்போதே ஏதோ பெரிய மீன் கிடக்குன்னு யாராவது இந்த வாய்க்காலில் இறங்கி பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு விட்டாங்க. உழைச்சி வாழ்றவங்களுக்கு எந்த உணவும் எளிதாக செரிச்சு போயிடுங்கிற மாதிரி இந்த மீனையும் இனி கண்டிப்பா யாராவது உணவுக்காக எடுத்துட்டு போயிடுவாங்க. வாய்க்காலில் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா மீன்கள் எல்லாம் இல்லைனாலும் பசங்க அதுல இருந்த சின்ன சின்ன மீன்களை ரொம்பவே மகிழ்ச்சியா பிடிச்சிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா மகிழன் காலையிலேயே ஒரு பைய எடுத்துக்கிட்டு வேக வேகமா எங்கடா நடந்து போயிட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? நம்ம ஊர் பசங்க ஆத்துக்கு அக்கறையில நிறைய இழந்த பழங்கள் பழுத்து குவிந்து கிடக்குன்னு சொன்னாங்க. அதை பொறுக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். மகிழன் ஆத்தை பார்த்த உடனே பயந்துகிட்டு நின்னுட்டான். இப்ப நமக்குமே ஆத்தை பார்த்தா கொஞ்சம் பயம்தான். ஏன்னா மணல் இல்லாமல் வெறும் கழிவுகளும் உடைந்த பாட்டில்களும் தான் நிரம்பி கிடக்கு. இருந்தாலும் மகிழனை முதுகுல தூக்கிக்கிட்டு அந்த கரடுமுரடான காட்டு பாதையை கடக்க ஆரம்பிச்சேன். மனிதர்களும் ஆடு மாடுகளும் பயணித்து தேய்ந்த நாணல் காட்டில் நாணலை உரசிக்கொண்டே சேற்றில் கால்கள் பதிய முதுகிலிருந்த மகிழனின் மகிழ்ச்சியில் எல்லாம் எளிதாக கடந்து போனது. கீழே இறங்கிய மகிழன் இலந்தை மரத்தை பார்த்த உடனே வேக வேகமா மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். யாரும் பெருசா பொறுக்காதனால ஏகப்பட்ட பழங்கள் கீழே கொட்டி கிடந்துச்சு. அதிலிருந்து சில பழங்களை பொறுக்கி ரொம்பவே மகிழ்ச்சியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நிறைய பழங்கள் கீழே கிடந்தாலும் பெரும்பாலும் எல்லாம் சேத்துல பதிச்சு போயிருந்ததுனால மேலிருந்து சில பழங்களை உலுக்கி விட்டேன். அது கீழே இருந்த மகிழன் மண்டையில பொல பொலன்னு கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. கூரை வீடெல்லாம் மதிச்சு யாடா வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்ற இந்த காலத்துல நாங்க வருவோம்னு குடி வந்தவங்கள தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நாம வாழ்றோமோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா ஒரு அழகான கூரை வீடு கட்டணும்னு உணர வைத்தது இங்க குடி வந்த சில உறவுகள் தான். ஏற்கனவே இங்க ஒரு மணிப்புறா கூடு கட்டி வாழ்ந்து இதே வீட்டுல திரும்பவும் ஒரு குருவி, அதுவும் இவ்வளவு தாழ்வா கூடு கட்டி கிட்டத்தட்ட குஞ்சு பறக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது இந்த வீட்டை எவ்வளவு பாதுகாப்பா உணருதுன்னு புரிஞ்சுக்க முடியுது. இது என்ன குருவியா இருக்கும்னு உத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தூரத்திலிருந்து தாய் குருவியின் எச்சரிக்கை ஒலிய கேட்க முடிஞ்சது.
சரின்னு வெளியில போய் பார்க்கும்போது தான் அது தன் குஞ்சுகளுக்கு ஏதோ ஆபத்துன்னு எந்த அளவுக்கு தவிக்குதுங்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்புறம் நாம வெளியில வந்ததை பார்த்துட்டு உள்ள பறந்து போணுச்சு. தினமும் இந்த கட்டில உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, படுத்திருப்பாங்க. இருந்துமே இந்த குருவி எவ்வளவு நம்பிக்கையோட இங்க வாழ்கிறது. சரி, உள்ள போன குருவி என்ன செய்யுதுன்னு பார்த்தா தன்னுடைய குஞ்சுகளுக்கு உணவை கொடுத்துட்டு தவறி விழுந்த கழிவை பொறுக்கி எடுத்துக்கிட்டு பறந்து நமக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு சென்றது. என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு போயிருந்த போது அங்கிருந்த ஒரு புறவழிச்சாலையில சாலையோட இரண்டு பக்கமும் நிறைய மரங்களை நடவு செஞ்சிருந்தாங்க. அதை உற்று பார்க்கும்போது பெரும்பாலும் அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், நாவல் மரம் போன்ற பல்வேறு நாட்டு மரங்களா இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்ப அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்க ஊர்ல மட்டும் இது போன்ற நாட்டு மரங்களை நடாமல் ஏதோ வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்களை நட்டு வச்சிருக்காங்கன்னு. நாம சாதாரணமாக நினைக்கலாம் மரம் தானே, அது எந்த மரமா இருந்தா என்னன்னு. ஆனா ஒரு மரத்தை பொறுத்து தான் அந்த மண்ணின் பண்புகள் தீர்மானிக்கப்படும். அதே போன்று அந்த மரத்திற்கு வரும் பூச்சிகள், பறவைகள் என்று மிகப்பெரிய மாற்றத்தையே அந்த மரம் ஏற்படுத்தும். அப்படியே பேசிக்கிட்டே பயணிக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு மரத்துல நிறைய பூக்கள் பூத்து காய்கள் காய்ச்சிருந்துச்சு. அது என்ன மரம்னு நண்பர்கிட்ட கேட்கும்போது அவருக்கும் அது சரியா தெரியல. அப்பதான் இணையதளத்துல அந்த மரத்தை பத்தி தேடும்போது இந்த மரம் தடை செய்யப்பட்ட மரம் என்றும் இதனால பல்வேறு விளைவுகள் ஏற்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் யதார்த்தமாக நடந்ததா அல்லது தெரிந்தேதான் செய்யப்படுகிறதா என்ற கேள்விதான் தோன்றியது. ரொம்பவே சிரமப்பட்டு இந்த வெயில்ல பாய் வித்துட்டு வர இவரு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாருன்னு இப்ப கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நாளைக்கு பாய் விற்கிறதுக்காக குறைந்தது இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கிலோமீட்டர் வரை இந்த மாதிரி வண்டியை தள்ளிக்கிட்டே போறதா சொல்றாரு. வாரத்துல மூன்று நாட்கள் மட்டும் இது போல பாய் விற்கிறதுக்காக போறதாவும் பாய் கூட தலவாணி உறை மற்றும் சில உரைகளையும் சேர்த்து விற்பாராம். இன்னும் சில மாதங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது வயது நிரம்ப போகுதான். இருந்தாலும் வாழ்க்கையை ஓட்டணும்ல, அதனால எவ்வளவு சிரமமா இருந்தாலும் விற்பனை செய்வதை நிறுத்துவதில்லைன்னு சொல்றாரு. ஒரு பாய் வித்தா குறைந்தது பதினஞ்சுல இருந்து இருபது ரூபாய் வரையும் லாபம் கிடைப்பதாகவும் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் கிடைத்தாலே மிகப்பெரிய மகிழ்ச்சி தான்னு தள்ளிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சாரு. அவர் தள்ளிக்கிட்டே நடக்கும்போது மூட்டு வலிக்காக காலில் ஒரு உரை அணிஞ்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. பெரு நிறுவனங்களின் பொருட்களை எந்த ஒரு எதிர்பேச்சும் இல்லாமல் எழுதி வைக்கப்பட்டுள்ள விலைக்கே வாங்கி செல்கிறோம். ஆனால் இவர்களிடம் பேரம் பேசுவது சரிதானே என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு நாள் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நண்பன் ஒருத்தவன் நான் ஜேசிபி ஒன்று செஞ்சிருக்கேன்னு சொன்னான். பொம்மை தானேன்னு கேட்டோம். இல்லை மண்ணெல்லாம் அள்ளும்னு சொன்னான். சரின்னு ஆச்சரியத்தோட அவன் வீட்டுக்கு போனோம். போய் பார்த்தா உண்மையாகவே மண் அள்ளிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க கல்ல இருக்கக்கூடியவங்க, அதனால இயல்பாகவே எப்போதும் மண்ணோட உறவாடக்கூடியவங்க. அது கூட இந்த கண்டுபிடிப்புக்கு காரணமாக இருந்திருக்கலாம். ரொம்பவே எளிமையான அமைப்பு தான். ஆனால் இதுதான் இன்றைய நவீன எந்திரத்தின் உண்மையான அடிப்படை. இன்னைக்கு இது போன்று எத்தனை விளையாட்டு பொருட்களை கடையிலிருந்து வாங்கி கொடுக்குறோம். அதனால குழந்தைகளுக்கு சிந்திப்பதற்கான வாய்ப்பே கிடைப்பதில்லை. அது மட்டும் இல்லாமல் தகவல்கள் அலைபேசியில கொட்டி கிடக்குது. நமது கல்வியும் கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் இயற்கையின் படைப்புகளை பற்றி சொல்லிக் கொடுப்பதை விட அதை எப்படி பயன்படுத்துவது என்றுதான் பெரும்பாலும் சொல்லிக் கொடுக்கிறது.
எதுவுமே தேவையில் இருந்துதான் பிறக்கிறது. இரண்டே இரண்டு நிலைகளை மட்டும் கொண்டு செயல்படக்கூடிய இன்றைய நவீன தொழில்நுட்பத்தை இரண்டு நிலையிலும் மாறி மாறி இருக்கக்கூடிய ஒரு சிறு மணல் உருவாக்கும் என்பதை கண்டுபிடித்ததுதான் ஆச்சரியத்தின் உச்சம். சாலையில கடந்து செல்லும் போது அப்பாப்பா அங்க பாருப்பா, ஒரே சிவப்பா எவ்வளவு நரிய சம்பளம் இருக்குன்னு மகிழன் சொல்ல, சரி பறிக்கலாம்னு கீழே பார்த்தா வாய்க்கால் முழுவதும் ஏகப்பட்ட நெகிழி குப்பைகள். மகிழன் வேற ரொம்பவே ஆசையா கேட்டதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு இறங்கி பறிக்கிறதுக்காக பக்கத்துல போனேன். நரி ஈச்சங்கிறது ஒரு புதர் செடி போல தான். ஆனா இது இவ்வளோ உயரமா வளர்ந்துருக்குன்னா கண்டிப்பா ரொம்பவே பழமையான மரமா தான் இது இருக்கணும். சரி பழங்கள் ஏதாவது இருக்கான்னு குலைகளை உற்றி தேடி பார்த்தா எதுவும் இல்லை. இது பழுக்கிறதுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு நாட்கள் ஆகும் போல தான் தோன்றியது. இருந்தாலும் மகிழன் பழங்களை சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னதுனால பக்கத்துல வேறொரு மரத்தை தேடி அதிலிருந்த சில குலைகளை அறுத்து எடுத்தோம். இதுல கருப்பா இருக்கிறது தான் பழங்கள், ரொம்பவே சுவையா இருக்கும். அதனால மகிழன் குலை எப்போதும் தூரமா இருக்கிறத வியந்து பார்த்த நமக்கு என்னடா இதெல்லாம் இருக்கான்னு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். அப்படி பெரிய கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பறவைகள் பூங்காவுக்கு நூத்தம்பது ரூபாய் நுழைவுச்சீட்டு வாங்கிக்கிட்டு உள்ள போனோம். எப்படா நமக்கு உணவு கிடைக்கும்னு ஒவ்வொருத்தவரின் வருகையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நெருப்பு கோழிகளுக்கு அவங்க கொடுத்த உணவை எல்லோரும் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே உள்ள போனா ரெண்டு பக்கமும் சிறிய கூண்டுகள்ல சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புறாவின் தோற்றத்தில் சில பறவைகளை உள்ள வச்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு பெரிய கூடத்துல நிறைய சின்ன சின்ன பறவைகளை உள்ள விட்டுருந்தாங்க. அவங்க கொடுத்த உணவை கையில பார்த்த உடனே பறந்து வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அந்த கூடத்தை விட்டு வெளியில வந்த உடனே அழகான புளிய மரத்தை சுற்றி சிறு சிறு கூண்டுகள்ல சீனாவின் அடுத்த படைப்பான கோழி வடிவத்துல சில பறவைகள் இருந்துச்சு. என்னடா கோழி இப்படியெல்லாம் இருக்குமான்னு நினைக்கிற அளவுக்கு நிறம், அளவு, முடின்னு ஒவ்வொன்றிலும் நிறைய வித்தியாசத்தை பார்க்க முடிஞ்சது. அடுத்து பக்கத்துல அழகான புளிய மரத்தடியில அமைதியா உட்கார்ந்திருந்த தங்கை வாத்து குஞ்சுகளுக்கான உணவை கொடுத்தாங்க. அதை வாங்கி கையை நீட்ட குஞ்சுகள் வழக்கம் போல போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சது. அப்புறம் சிறிய கூண்டுகள்ல சில எலி வகைகள் இருந்தது. ஆனா இந்த முள்ளெலி மட்டும் ஆழ்ந்த உறக்கத்திலேயே இருந்துகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அருகில் இருந்த அமெரிக்க சிவப்பு காது ஆமை பற்றி மகிழனும் செந்தமிழனும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பூங்கா அமைந்திருக்கும் சூழல் ரொம்பவே பசுமையா அழகா இருந்துச்சு. அதை தொடர்வதற்கு முன்னாடி அருகில் இருந்த கழிவறைக்கு போனோம். ஓரளவுக்கு நல்ல தூய்மையா தான் வச்சிருந்தாங்க. அடுத்து ஒரு பெரிய கூண்டுல நிறைய எலிகளை எங்களுடைய குலதெய்வ கோயிலை கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடித்திருந்தாலும் அங்க போயிட்டு வருவதற்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும். அதற்கு காரணம் அந்த அமைதியான இயற்கை சூழல். நிறைய புதர் காடுகளும் மூலிகைகளும் நிரம்பி கிடக்கும். அங்க போனாலே ஒரு குளுமையை உணர முடியும். சில காரணங்களால ஓராண்டு கழித்து போக வேண்டிய சூழ்நிலை. போய் பார்த்தால் எல்லாம் அழிக்கப்பட்டிருந்தது. சரின்னு மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு அங்கிருந்த ஒரு ஈச்ச மரத்திலிருந்து பிரண்ட கொடியை மட்டும் பிடுங்கி எடுத்தோம். கண்டிப்பா இந்த பிரண்ட கொடி பல நூறு வருடங்களை கடந்து இங்கு வாழ்ந்திருக்கும். அதனால முடிந்தால் அதை எங்கேயாவது வளர்க்கலாம் என்று எடுத்துக்கிட்டு புறப்பட்டோம். வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த மகிழன் அதை மண்ணுல புதைக்கிறதுக்காக கையில களைக்கோட்டை எடுத்துக்கிட்டு கொல்லை பக்கம் போனான். மகிழனுக்கு அதன் எதிர்காலத்தை பற்றி எந்த சிந்தனையும் கிடையாது. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பும் கிடையாது. யதார்த்தமாக களைக்கோட்டால மண்ணை தோண்டிட்டு ஒவ்வொன்றா புதைக்க ஆரம்பிச்சான்.
அது இங்கு வாழப்போகிறது இல்லையோ, ஆனால் மகிழனின் அந்த செயல் மனதிற்கு ஏதோ ஒரு இனிமையான உணர்வை கொடுத்தது. இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னா சாயமாங்க. இது எதுக்குன்னு தெரிஞ்சா ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கும். அதுவும் குறிப்பா பெண்களுக்குன்னு சொல்லலாம். இந்த பத்து ரூபாய் சாயத்தை வைத்து கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு பயன்படுத்துவாங்கன்னு பூக்கடையில வேலை பார்க்குற தம்பி சொன்னதை கேட்டப்போ ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் அந்த சாயத்துல பூக்களை நனைப்பதற்காக எங்க வீட்டு பின்னாடி இருந்த மல்லிகை செடியிலிருந்து சில மொட்டுகளை பறிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை கேட்ட என்னுடைய மனைவி இதுக்காக எதுக்கு நல்ல பூவை வீணடிக்கிறாங்கன்னு வேற பூவை கொடுத்தாங்க. கடையிலிருந்து அந்த சாயக்கற்களை வாங்கும்போது ரொம்பவே பளபளன்னு இருந்தது. காற்று புகுந்ததுனால இப்போ கொஞ்சம் நிறம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த நெகிழி பையை பிரிச்சுட்டு இது கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு பயன்படுத்த வேண்டிய நிறப்பொடிங்கிறதுனால சில கற்களை மட்டும் அந்த பாத்திரத்தில் கொட்டி விட்டோம். அதுக்கப்புறம் அதில் தண்ணீரை ஊற்றிட்டு பொறுமையாக கொஞ்ச நேரம் விட்டு பார்த்தா அந்த கற்களிலிருந்து அப்படியே நீல நிறம் வெளியாகிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் கீழே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து நல்லா அடியில் இருக்கிற கற்கள் கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டோம். அதுக்கப்புறம் அந்த பூக்களை அப்படியே அள்ளி போட்டு நல்லா நிறத்துல முழுவதுமாக மூழ்கிற மாதிரி அமுக்கி விட்டோம். அவ்வளோதான், இப்போ நமக்கான பூ தயாராகி விட்டது. இனிமேல் இதை அப்படியே குளிரூட்டியில் வைத்து ஒரு நாலைந்து நாட்களுக்கு வைத்து விற்பனை செய்யலாம். மக்களை பொறுத்தவரையும் எது நல்லது என்பதை விட எப்போதும் பார்க்க பளபளன்னு இருக்கணும். அதை தான் மக்களும் பெரிதாக விரும்புகிறாங்க. அதனால மக்களை எப்போதும் கவர்வதற்காக இது போன்ற சாயங்களை பூக்கள்ல பயன்படுத்துகிறாங்க. இதே போல எல்லோரும் சாயத்தை பூக்கள்ல சேர்த்துறாங்கன்னு சொல்லிட முடியாது. ஆனால் சேர்க்காம விற்கிறவங்க கிட்ட மக்கள் வாங்குவது குறையும் போது தங்களுடைய விற்பனை அதிக. நாங்கள் இந்த சாணத்தை நாலு விதமாக பயன்படுத்துகிறோம். அதை ஏன் இப்படி பயன்படுத்துகிறோங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக கிராமத்தில் வீட்டோட சுவர்களில் அங்கங்கே ராட்டி தட்டி வச்சிருந்ததை பார்த்துருக்க முடியும். அது ஒரு பக்கம் காஞ்ச உடனே அதிலிருந்து பெயர்த்தெடுத்து மறுபக்கத்தையும் நல்லா வெயிலில் காய வைப்பாங்க. நல்லா காய்ந்து ஈரப்பதம் இல்லாமல் உடைக்கிற அளவுக்கு வந்த உடனே வீட்டில் உள்ள மாட்டு கொட்டைகளை அல்லது வேற எங்கேயாவது அடுக்கி வச்சிருவாங்க. அப்புறம் வீட்டில் இருக்க அடுப்புக்கு அப்பப்போ எரிபொருளாகவும் பயன்படுத்திப்பாங்க. அப்படி அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை நேரடியாக வீட்டில் பாத்திரம் விளக்குவதற்காக பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. நாம் இங்கே இதை ஏன் சலிச்சு பயன்படுத்துகிறோம்னா, நாம் இதை பல் துலக்குவதற்காகவும் நெற்றியில விபூதியாக பூசுவதற்காகவும் பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு ரசாயன பயன்பாடு இருக்கு. அதனால கிடைக்கிறத வீணடிக்காமலும் சூழலோடு பொருந்தி இருப்பதற்காகவும் தான் இப்படி பயன்படுத்துகிறோம். நான் படித்த பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்புல மட்டும் முதல்ல எழுதிட்டு போய் காட்டினா கண்டிப்பாக அடி விழுக்காமல் இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம பெரும்பாலும் எழுதுறதுக்காக பயன்படுத்துகிற எழுது பலகை, அதாவது ஸ்லேட், அட்டையால் செய்யப்பட்டதாக தான் இருக்கு. அதனால கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா வழுக்க ஆரம்பிச்சிருது, எழுத்தும் சரியாக வர்றதில்ல. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதுக்காக தான் ரொம்பவே தேடி நான் சின்ன வயசுல பயன்படுத்தின அதே மாதிரி கல் ஸ்லேட்டை மகிழனுக்கு வாங்கி கொடுத்தேன். சின்ன வயசுல இந்த ஸ்லேட்டை அழிக்கிறதுக்கும் சரி வழுக்காமல் இருக்கிறதுக்கும் சரி நம்ம பயன்படுத்தின இலைகள், தண்டுகள், கறிக்கட்டையெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய வகுப்பாசிரியர் ஏதாவது எழுத சொல்லிட்டு தூங்கிடுவாரு. அதனால முதல்ல எழுதிட்டு போய் யாராவது எழுப்புனாங்கன்னா கண்டிப்பா அடிச்சு திரும்ப இன்னொரு முறை எழுதிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டுருவாரு. வீட்டில் வாங்கின வெங்காயத்தில் சில வெங்காயம் முளைச்சிருந்துச்சு. அதை நம்ம மாடி தோட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி ஊனி வச்சிருந்தோம். அதை தான் இப்போ அறுவடை செய்ய போகிறோம்.
எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்சு யாரும் வெங்காயம் பயிர் செஞ்சு பார்த்ததில்லை. இருந்தாலும் சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் ஊனி வச்சோம். தொடக்கத்தில் நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் வெயில் அதிகமானதுக்கு அப்புறம் ரொம்பவே வதங்கி காய ஆரம்பிச்சிட்டு, அதனால தான் பிடுங்கி எடுக்கலாம்னு முடிவு செய்து மகிழன் பிடுங்கிட்டு இருக்கான். ஏற்கனவே தண்ணீர் ஊற்றி வச்சிருந்ததுனால ரொம்பவே எளிதாக பிடுங்கியாச்சு. இது வெங்காயத்தை பிடுங்குவதற்கான சரியான நேரம் கிடையாது. இருந்தாலும் நாம் ஒரே ஒரு சிறிய வெங்காயத்தை தான் ஊனி வச்சோம். வெங்காயம் கிடைத்ததோ இல்லையோ, ஆனால் இதிலிருந்து மகிழனுக்கு ஒரு சிறிய புரிதல் கிடைத்திருக்கும் என்பது மட்டும் உண்மை. இங்கு அனைத்தும் இயற்கையின் பேராற்றல். அதை பற்றி கூற வரும் நானும் அதன் ஒரு சிறு வெளிப்பாடு. கற்கள் உரசியது, நெருப்பு பற்றியது, மலைச்சரிவுகளில் பாறைகள் உருண்டோடியது, சக்கரத்திற்கான சிந்தனை பிறந்தது, பழங்கள் கீழே விழுந்தது, புவியீர்ப்பு விசை தெரிந்தது, பறவைகள் பறந்தது, வானூர்தி பிறந்தது, மரக்கட்டைகள் நீரில் மிதந்தது, நீர்வழி போக்குவரத்து தொடங்கியது, வௌவால்கள் தடைகளை தவிர்த்து பறந்தது, ரேடார் கண்டுபிடிக்கப்பட்டது, கரையான் புற்றுகள் மேலே எழும்பியது, கட்டிடக்கலைக்கு அடித்தளம் கிடைத்தது, மின்மினி பூச்சிகள் இரவில் தெரிந்தது, மின் விளக்குகள் ஒளிர்ந்தது. இங்கு அனைத்தும் ஏற்கனவே இருக்கிறது. இயற்கையோடு பயணிக்கும் போது அது நமக்கு உணர்த்தப்படுகிறது. என்னைக்காவது ஒரு நாள் கடையில போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அப்படி கடைக்கு போயிருந்தப்போ சமையல்காரர் முட்டைகளை உடைச்சிட்டு ஓட பக்கத்துல இருந்த கூடையில தூக்கி போட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு குப்பை தொட்டிக்கு அருகில் இருந்த ஒரு சிறிய பொந்தில் இருந்து ஒரு எலி எட்டி பார்த்தது. கொஞ்ச நேரம் நிதானமா எட்டி பார்த்துட்டு திடீர்னு வெளியில வந்த அந்த எலி அருகில் நான் இருப்பதை உணர்ந்து கொண்டு திரும்பவும் பொந்துக்குள்ள ஓடிடுச்சு. அந்த இடத்தில் கிடைக்கும் உணவுக்கேற்ப அதன் அழகான சிறிய வாழ்க்கை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. கோயில் உண்டியல்ல பணம் என்னவங்க பணம் திருட்டு போயிருக்கு, அதற்கான ஆதாரமும் பக்கத்திலே இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. சரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கறதுக்காக போனோம். பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிற உண்டியல்கள் ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். பக்கத்துல போனா உண்டியல் பக்கத்துல சில விளக்கமத்து குச்சிகள் சாத்தி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அதுல நிறைய பபுள் கம் ஒட்டி இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அந்த குச்சியை உள்ள விட்டு பணத்தை ஒட்டி தூக்கி இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்படி எடுக்கும்போது தவறி உள்ளுக்குள்ள விழுந்த குச்சிகள் தான் இது. இதை திருடியவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு காலத்துல நம் முன்னோர்கள் மூட நம்பிக்கைகளாக சில நம்பிக்கைகளை விதைத்திருந்தாலும் அது இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பொங்கல் வைக்கிறதுக்காக கொஞ்சம் முற்றிய நெல்லா பார்த்து அறுவடை செய்யலாம்னு வயலுக்குள்ள இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பளபளக்கும் நெற்கதிர்களுக்கு இடையே ஒரு அழகான குருவி கூடு. அதை பார்த்த மகிழன் அப்படியே தோகைகளை விளக்கிக்கிட்டு உள்ள ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே பொறுமையா எட்டி பார்த்துட்டு பார்க்க முடியலன்னு சொல்ல, அப்படி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கூடை எப்படி அமைச்சிருக்குன்னு பார்க்கலாம்னு உள்ள இறங்கி போனேன். விரிந்த பயிர்களை ஒன்றாக இணைத்து வளைந்த நெற்கதிர்களை வாசலில் மறைத்து ஒரு நாற்றில் கிளைத்த தூரில் சிறு நாரை வைத்து சிறு தவறும் இல்லாமல் சிறிய வாசல் வைத்து சிறப்பாக பின்னப்பட்டிருந்த கூட்டை எட்டி பார்ப்பது சிரமம் என்று உணர்ந்தேன். நடவுக்கு பின் நடக்காத வயலுக்குள் பூச்சிகளின் அரவணைப்பில் இயற்கை எனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கும் போது உனக்காக என்னடா இப்பெல்லாம் பொங்கு கரும்புல இனிப்பு ரொம்பவே குறைவா இருக்குன்னு நிறைய பேருக்கு தோணி இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கலாம்னு நம்ம ஊர் பக்கத்துல இருந்த ஒரு கரும்பு விவசாயிய சந்திக்க போயிருந்தேன். பொங்கல் நேரங்கிறதுனால ரொம்பவே மும்முரமா கரும்பு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆள் பற்றாக்குறைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது.
அப்படியே வெட்டுறதை பார்த்துக்கிட்டே பக்கத்துல இருந்தவங்க கிட்ட பேசும்போது, இன்னைக்கு கரும்பு முழுமையா பத்து மாசம் வளர்ப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் நிறைய உரமும் பல்வேறு உயிர்கொல்லி மருந்துகளும் போட வேண்டியிருக்கிறதா சொன்னாங்க. இது போன்று பல்வேறு ரசாயனங்களை உறிஞ்சி வளர்றதுனால சில நேரங்கள்ல கசப்பு மற்றும் ஓர்ப்பு தன்மையை உணர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அறுவடை நேரங்களில் பயன்படுத்தியிருந்தா எளிதாவே சுவையில தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாய்ச்சப்படும் தண்ணீர் பெரும்பாலும் ஆழ்துளை கிணற்றிலிருந்து உவர் நீரும் மற்றும் ஆற்றிலிருந்து பல்வேறு கழிவுகள் சேர்க்கப்பட்ட நீராகவும் இருக்கிறது. அதே போல இப்போது நாம் பயிரிடும் கரும்பு நம் முன்னோர்கள் இயல்பா விளைவிச்ச பாரம்பரிய கரும்பு ஒன்றும் கிடையாது. வேணும்னா அதுலேருந்து ஒரு சிறு பகுதியை பயிருக்காக சேர்த்து இந்த கரும்பு உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். விளையும் இடமும் இன்னொரு முக்கிய காரணம். அதாவது பயிரிடும் இடத்தில் இருக்கும் மண், நீர் மற்றும் சூழல் அதன் சுவையின் தன்மையை தீர்மானிக்கும். அதனாலதான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா சேலத்துக்கு மாம்பழம், தேனி கரும்பு, பொள்ளாச்சி இளநீர், பண்ருட்டி பலான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதையெல்லாம் விட இன்னொரு மிக முக்கிய காரணம் என்னன்னா பருவம் தவறிய மழை. அதாவது மார்கழி தையில் பனியோடு சேர்ந்து பெய்யப்படும் மழையினால கரும்பின் சாறு திரட்சி அடையும் நேரத்துல நீரை உறிஞ்சி நீர்த்து போகிறது. நம்மளை பார்த்துட்டு ஓடுற தண்ணியில உறங்கியிருந்த பறவைகள் பறந்து போகுதுன்னா அங்க கண்டிப்பா மீன்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன மீனை தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு பக்கத்துல போனோம். ஆனா அங்க மீன்கள் எதையும் காணோம். அதற்கு காரணம் மடை காத்த மடையான் சிறகடிக்கும் போது ஏற்பட்ட அதிர்வு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பதுங்கி இருந்த மீன்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா மேல வர ஆரம்பிச்சது. அப்படி கூட்டம் கூட்டமா கடந்து போகும்போது கூட்டத்துல பின்னால் இருந்த மீன்கள் நீரோட வேகத்தை எதிர்கொள்ள முடியாம சரிஞ்சு விழுந்துகிட்டே இருந்துச்சு. நாங்க கொஞ்ச நேரம் அது விழுகிறத பார்த்து ரசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனோம். புது அரிசியில பொங்கல் வைக்கிறதுக்காக இன்னைக்கு நாம நெல் அறுவடை செய்ய வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த பழமையான முறை உங்களுக்கு ரொம்பவே புதுமையா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால காணொலியை இறுதி வரை பாருங்க. பருவங்கள் மாறியதுக்கு அப்புறம் ஆடி பட்டத்துல விதைக்காததுனால இன்னும் நெல் சரியா முற்றல. அதனால அங்கங்க தேடி கொஞ்சம் முற்றிய நெல்லா பார்த்து அறுத்து எடுத்துக்கிட்டோம். தாளிலிருந்து நெல்லை பிரித்தெடுக்க அரிக்காய்ச்சல் போடணும். ஆனா கொஞ்சோண்டு நெல்லுங்கிறதுனால சும்மா கட்டையை வச்சு தட்டி பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் நெல்லை காய வைக்கிறது ரொம்பவே முக்கியம். இல்லைன்னா அரிசியை பிரிக்கும் போது நுணுங்கிறதுக்கும் சேகரித்து வைக்கும்போது வீணா போகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. முன்னாடியெல்லாம் நெல்லிலிருந்து அரிசியை பிரித்தெடுக்க உலக்கையை பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு எந்திரத்தில் அரைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. அதே போல் தை வரப்போகுதுனாலே வீட்டையெல்லாம் முழுமையாக சுத்தம் பண்ணி சுண்ணாம்படிச்சு தயார் செஞ்சிருவாங்க. வீட்டு வாசல்ல அடுப்பு வெட்டி கீற்று முடைஞ்சு சூரியனை பார்த்து பொங்கல் வைத்த முறை மாறியதுக்கு அப்புறம் இந்த பொங்கக்கட்டையை பயன்படுத்தும் முறை வழக்கத்துல வந்துருச்சு. அடுத்து பொங்கலுக்கான பானை வாங்க போற நிகழ்வு. அதற்கான நாள் பார்த்து ஊரை சேர்ந்து போய் பொங்க பானை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி கவுத்து வச்சிருவாங்க. பொங்கல் அன்னைக்கு காலையில சரியான நேரம் பார்த்து ஊரே ஒன்னா சேர்ந்து போய் ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க. இதுல அவங்கவுங்க வீட்டுல அறுவடை செய்த புது அரிசியில வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல்னு இரண்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற நிலங்களில் வேளாண்மை செய்தவர்களையும் ஒன்றிணைக்கும் வகையில அங்கங்கு விளைந்த பல்வேறு காய்கறி கிழங்குகளின் கலவை கூட்டையும் செய்வாங்க.
வேளாண்மையோட ஒவ்வொரு நிகழ்வையும் கொண்டாடிய நமக்கு அதிலிருந்து கிடைக்கும் நெல்லை அறுவடை செய்யும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும். அதன் வெளிப்பாடுதான் இந்த பொங்கல் திருவிழா. இறந்தவர்களுக்கு அழுவதற்கு கூட சம்பளமானு கேட்க ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாம், உண்மைதான். நாம இன்னைக்கு நிறைய சடங்குகள், விழாக்களை ஏன் செய்கிறோம், எதற்காக கொண்டாடுகிறோம்னு தெரியாம செய்துகிட்டு இருக்கோம். அப்படி நாம போயிருந்த ஒரு நிகழ்வுல இரவு முழுவதும் அழுவதற்காக ஒரு குழுவை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. நமக்கு அதுதான் முதல் முறை. பார்க்க சற்று வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. யார் என்றே தெரியாத அந்த இறந்த நபருக்காக அவர்களின் பெருமைகளெல்லாம் பட்டியலிட்டு ஒரு பெண் வேடம் அணிந்த ஆண் பாடிக்கொண்டிருக்க மற்றவங்க சுற்றி ஆடிக்கொண்டிருந்தாங்க. நிறைய பேர் இதெல்லாம் நல்லா முழுமையா வாழ்ந்து அனுபவிச்சவங்களுக்கு வழக்கமா செய்யக்கூடிய ஒன்றுதான்னு சொன்னாங்க. உண்மையாவே இவர்களுடைய திறமைகளை பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. அதுவும் அந்த வயதான இரண்டு பாட்டிகளும் காலை வரையும் ஆடியது ஆச்சரியத்தின் உச்சம்.
அங்க எடுத்து வாடிச்சவங்க எம்மா எழுத்துங்கோ அரைச்சலுன்னா.
இழந்த பழத்தை பொறுக்கி எடுத்துக்கிட்டு வயலில் இருந்து கரைக்கு ஏறி வந்த மகிழன் வேற ஒரு மரத்துக்கு போனாப்பான்னு சொல்ல நடக்க ஆரம்பிச்சோம். ஆற்றுக்கரையில தொடர்ந்து ஒற்றையடி பாதையில நானும் மகிழனும் நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது இந்த கூந்தல் பனை மரக்கன்று. நானும் எத்தனையோ கூந்தல் பனை மரங்களை பார்த்திருக்கேன். ஆனா இந்த கன்றில் இருந்த மட்டையின் நீளம் சற்று ஆச்சரியம்தான். அதை விட ஆச்சரியம் என்னன்னா மீண்டும் மீண்டும் இதே இடத்துல நிறைய கன்றுகள் முளைக்கிறதான். ஏன்னா பக்கத்துல விதைகளோட வேற எந்த மரமுமே கிடையாது. அப்படியே பார்த்துட்டு பக்கத்துல இன்னொரு கூந்தல் பனை மரத்துல ஒரு மட்டை ஒண்ணு உடஞ்சி தொங்கிட்டு இருந்துச்சு. அதை மகிழன் கிட்ட காட்டி இதுலதான் நம் முன்னோர்கள் நமக்கான மொழியையும் வழிகாட்டுதலையும் எழுதி கொடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னேன். நீண்ட தூரம் நடந்து வந்ததுனால வேறொரு பாதையில போகலாம்னு மகிழனை தூக்கி முதுகுல உட்கார வச்சுக்கிட்டு நடந்து போனா செங்குத்தான ஆற்றங்கரை. அப்புறம் பக்கத்துல திரும்பி பார்த்தா வேறொரு பாதை. அப்பதான் புரிஞ்சது நிறைய பேர் நம்மள மாதிரியே வந்து வந்து திரும்பி போயிருப்பாங்கன்னு. அதனாலதான் இந்த ஒற்றையடி பாதையே உருவாயிருக்குன்னு. என்னடா பசுமைக்கு நடுவே கருப்பா தெரியுதுன்னு பாக்குறீங்களா? அது நம்ம மகிழன் தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன மணத்தக்காளி பழம் சிவப்பா இருக்குன்னு. நானும் சின்ன வயசுல இருந்து இப்பதான் இந்த செம்மஞ்சள் நிற மணத்தக்காளிய பாக்குறேன். ஆனா இப்போ எங்க வீட்டுல இந்த இரண்டு விதமான செடியுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இரண்டு செடியிலையுமே பழங்கள் பழுக்கிறதுனால மகிழன் இரண்டையுமே பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். கிராமத்துல பொதுவா மணத்தக்காளி, சுண்டைக்காய் போன்ற சில செடிகள் அந்தந்த பருவத்துல அங்கங்க தானாவே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படிதான் இந்த இரண்டு விதமான மணத்தக்காளியுமே இங்க முளைச்சிருக்கு. இயற்கையை பொறுத்தவரை மனிதர்களுக்கு மற்ற உயிர்களுக்கென்று தனித்தனியா உணவினை படைப்பதில்லை. ஆனால் இயற்கையால் படைக்கப்பட்ட மனிதன் மட்டுமே சுயநலத்தோடு தனக்கான உணவை மட்டுமே விளைவிக்க போராடி கொண்டிருக்கிறான், பல்வேறு ரசாயனங்களை கையில் எடுத்துக்கொண்டு. இன்னைக்கு வெயிலின் தாக்கம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்க ஊரின் முச்சந்தியில் இருந்த ஒரு அரச மரம் சில வருடங்களுக்கு முன்னாடி புயல்ல கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு அரசங்கன்றை நட்டு வளர்க்கணும்னு பனை மரத்திலிருந்து ஒரு அரசங்கன்றை பிடுங்கிட்டு வந்து நடவு செய்தோம். இருந்தாலும் முளைக்கல. ஆனா எப்படியாவது அந்த இடத்துல ஒரு அரசங்கன்றை நடவு செய்ய வேண்டும் என்ற விருப்பம் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு.
திடீர்னு ஒரு நாள் என்னுடைய குளியல் அறைக்கு மேலே இருந்த ஒரு சிறிய தோட்டத்துல மேலே ஏறி பார்க்கும்போது அங்கிருந்த ஒரு பையில அரசங்கன்றுகள் முளைத்திருப்பதை பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் இங்க எப்படி வந்துச்சுன்னா பறவைகள் மூலம் நடந்த விதை பரவல் தான். என்னதான் சில மரங்களில் கோடிக்கணக்கான விதைகள் இருந்தாலும் ஒரு பறவையின் வழியாக உண்ணப்பட்டு எச்சமாக வெளியேறும் போதுதான் அவை முளைக்கச் செய்கிறது. அப்படி வெளியேற்றப்படும் அந்த எச்சத்தில் சில நூறு விதைகள் இருந்தாலும் அதிலும் சில விதைகள் மட்டும்தான் முளைக்கிறது. இயற்கையில் நடக்கும் ஒவ்வொரு படைப்புகளும் நிகழ்வுகளும் எப்பொழுதும் ஆச்சரியமானதுதான் உற்று பார்த்தால். தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு வரும்போது யதார்த்தமா எட்டி பார்த்தா கிழுவ குச்சிகளுக்கு மேல நம்ம சொடக்கு தக்காளி. அட, இணையத்துல இவங்க தானே இன்னைக்கு பிரபலம், இவங்களை நாம எப்படி சாப்பிட்டோம்னு சொல்லாம விட்டா நல்லாவா இருக்கும்? இந்த செடி பாத்தீங்கன்னா நல்லா படர்ந்து விரிந்து கிட்டத்தட்ட ஐம்பது காய்களுக்கு குறையாம காய்ச்சிருக்கு. இதுல எத்தனை வகைகள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க பார்த்தது இந்த பச்சை நிற செடியோட இரண்டு. இதன் காய்களை சுற்றி காற்று நிரம்பிய ஒரு உறை இருக்கிறதுனால அதை பறிச்சு உடைச்சோம்னா சொடக்குன்னு உடையும். அதனால கூட இந்த பெயர் வந்திருக்கலாம். பழுத்த உடனே மேல் தோல் காய்ந்து உள்ளிருக்கும் காய் மஞ்சள் நிறத்துல மாறும். நாங்க ஆற்று ஓரங்கள்ல ஆடு மாடு மேய்க்கும் போது அப்பப்போ பறிச்சு சாப்பிடுவோம். தூங்கி எழுந்து வந்த மகிழன் என்னப்பான்னு கேட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். கொஞ்சம் காயா இருந்ததுனால கொஞ்சம் கசப்பு கலந்த புளிப்பு சுவையில இருந்துச்சு. நல்லா பழுத்த பழங்கள் சிறிது இனிப்பு கலந்த புளிப்பு சுவையில நல்லாவே இருக்கும். பசியில சாப்பிடும்போது இன்னுமே சுவையா இருக்கும். நானும் மகிழனும் மிதிவண்டி எடுத்துக்கிட்டு அப்பப்போ வெளியில போயிட்டு வருவோம். அப்படி ஒரு நாள் வெளியில போயிட்டு வரும்போது ஒரு மரம் முழுவதுமா வெட்டப்பட்டு அதன் மரப்பட்டை மட்டும்தான் அடிக்கிளையோட ஒட்டி இருந்துச்சு. இருந்தாலும் காய்களுக்கு பஞ்சம் இல்லாம நிறைய காய்ச்சிருந்ததுனால மகிழன் பார்த்துட்டு வேக வேகமா இறங்கி போக ஆரம்பிச்சிட்டான். அவன் அங்க பொறுமையா கையை விட்டு முள் குத்தாம இருக்கிற செங்காய்களை தேடிக்கிட்டு இருக்க நமக்கா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு சின்ன பட்டை மட்டும்தான் மரத்தோட ஒட்டி இருக்கு, இருந்தாலும் எப்படி இவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்குன்னு. ஆனா இன்னும் காய்கள் முத்தலைங்கிறதுனால அங்கங்க கிடைச்ச ஒன்னு ரெண்டு பழங்களை மட்டும் சுவைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பணும். நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளவு செழிப்பா வளரும்னு. யதார்த்தமா துவையல அரைச்சிட்டு அதோட காம்புகளை பயன்படுத்தாத குப்பை தொட்டியில போட்டு சும்மா தண்ணி ஊத்தி வச்சிருந்தோம். சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா வேர்களை தண்ணீர்ல பரப்பி அதற்கு துணையா சில நுண்ணுயிர்களை வளர்த்துக்கிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா துளிர் விட ஆரம்பிச்சது. தண்ணீரை தாங்கக்கூடிய அதன் உள்ளீடற்ற தண்டு பகுதியும் அது வைக்கப்பட்டுள்ள வெளிச்சமான தொடர்ச்சியா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால மகிழனும் செந்தமிழனும் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைகளை வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறது ரொம்பவே கடினம். அதனால என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது நாம எப்போதும் விளையாடக்கூடிய நம்ம வீட்டு மாடி மேல நிறைய இடங்கள்ல பாசி பிடிச்சிருந்துச்சு. அதனால மழை விட்டு இருந்தப்போ அதை சுத்தம் பண்ணலாம்னு மேலே அடைச்சிட்டு போய் விட்டேன். கண்டிப்பா தண்ணீரை விரும்பக்கூடிய குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் புத்துணர்ச்சியை தரும். உண்மையிலேயே ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் அதிலிருந்து கருப்பான பாசி வெளியேறி பளபளப்பா மாறுறதை பார்க்கறதுக்காக. இந்த மாதிரி மழை நேரத்துல தரையெல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். அதனால சும்மா தேய்ச்சி விட்டாலே வலிக்கு இல்லாமல் தவிர்க்கலாம். அதே போல தண்ணீர் ஊற்றி அலச வேண்டிய அவசியமும் இருக்காது. மீண்டும் மழை பெய்யும் போது கரைஞ்சு ஓடிடும். நீங்க எந்த வீட்டுல வாழ்ந்தாலும் சரி, மழை நீரை சேகரிக்க என்ன செய்யணுங்கிறது தான் நான் இப்ப சொல்ல போறேன். தற்போதைய சூழல்ல மிகுதியா மழை பெஞ்சாலும் சரி, மழையே பெய்யலனாலும் சரி, தண்ணீர் தட்டுப்பாடு வருது. ஒரு காலத்துல இயற்கையில் நிகழ்ந்த மாற்றங்கள் இயற்கையாலேயே நிகழ்த்தப்பட்ட போது எல்லாம் இயல்பாகவே இருந்து கொண்டிருந்தது.
சில வருடங்களுக்கு முன்னாடி சென்னையில் வசித்து கொண்டிருக்கும் போது அங்கிருந்த பாட்டி ஒருத்தவங்க நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் அப்பப்போ மழை நீரை பிடித்து பயன்படுத்துவோம்னு சொன்னாங்க. ஒரு காலத்துல ஆற்று நீர், ஊற்று நீர், கிணற்று நீர் என்று குடித்து வாழ்ந்தாலும் தற்போது வெட்டப்படும் பெரும்பாலான கிணறுகள் கழிவு நீரை தேக்குவதற்காகவே வெட்டப்படுகிறது. அதேபோல் தற்போது வானத்தில் மாசுக்கள் இல்லையா என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது மட்டுமே பிடித்து பயன்படுத்திக் கொள்வோம்.